வெஜிடபிள் குருமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் மூணு விதமான காய்கறி எடுத்துருக்கிறேன். இங்கே தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். சோம்பு, இஞ்சி, பூண்டு, பட்டை எடுத்து வச்சுருக்கேன். கேரட், beans, உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி, கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மசாலாவுக்கு தேங்காய், பொட்டுக்கடலை, இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சிக்கலாம். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். தக்காளி ஒன்று தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி, கொத்தமல்லி தழை நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். வதங்கினதுக்கப்புறமா காய்கறி, இந்த அதாவது உருளைக்கிழங்கு, கேரட், beans, நீங்கள் பட்டாணி, காலிஃப்ளவர் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். கேபேஜ் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். சோயா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறமா
கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறமா அந்த தேங்காய், பொட்டுக்கடலை, இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதை ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துருக்கேன், ஒரு பிஞ்ச். லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ குருமா ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, கீ ரைஸ், ஜீரா ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.
முட்டைக்கோஸ் பிடிக்கும்னா இந்த கேரட் பீன்ஸ்க்கு பதிலாக முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். வெறும் முட்டைக்கோஸ் மட்டுமே வச்சு செய்யலாம், நல்லாயிருக்கும்.
அடுத்து ஒரு டிப்ஸ் பார்க்கலாம்.
அரிசி உளுந்து கழுவி இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா நைட் ஊற வச்சுட்டாங்க கூட காலையில் எழுந்திரிச்சு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரிசி ஒரு ஆறு டம்ளர் எடுத்துக்கிறோம். எல்லாமே ஒரே ட ஒரே அளவில் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர்னால் டம்ளர், கப்பில் எடுத்துட்டால் கப்பு, அந்த மாதிரி ஆறு டம்ளர் அரிசி எடுத்துக்கிறோம்.
வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் காலையில் ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா நைட் வந்து அரைச்சிக்கலாம்.
அரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு அதே டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கிறோம்.
ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பத்து மணி நேரம் கழித்து அரைச்சா கூட உளுந்து நல்லா மாவு வரும்.
இப்போ நம்ம அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
அரை டம்ளர் ஜவ்வரிசி எடுத்து கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரை டம்ளர் தண்ணி விட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாமே கழுவி ஒரு ரெண்டு இன்ச் தண்ணி மேலே நிற்கிற மாதிரி அளவுக்கு ஊற்றணும். அப்போ தான் நல்லா ஊறி வரும்.
மாவு ஜவ்வரிசி இல்லைன்னா அவல் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அவல் வந்து முதலே ஊற வைக்க தேவையில்லை. அரிசி அரைச்சிட்டு இருக்கும்போது அப்போவே அரை டம்ளர் எடுத்து கழுவிட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம்.